மகாத்மா புத்தர் கூறுகிறார், தங்கள் மனதை வென்றவர்கள் உண்மையான வெற்றியாளர்கள். மேலும் தங்கள் மனதை இழந்தவர்கள் உண்மையான தோல்வியாளர்கள். ஒரு மனிதனின் மிகப்பெரிய எதிரி அவனது சொந்த மனம். அவன் விரும்பினால் அவன் அதை அழிக்க முடியும். அவன் விரும்பினால் அவன் அதை அதிகரிக்கவும் முடியும். வணக்கம் நண்பர்களே, எங்கள் Gyani Insan சேனலுக்கு வருக. நாம் நம் மனதை பின்பற்றும் போது நம் மனம் நமக்கு வழிகாட்டுகிறது. மேலும் நாம் நம் மனதை சமநிலைப்படுத்தும்போது நம் வாழ்க்கையில் உள்ள அனைத்தையும் நாம் கவனித்துக் கொள்ள முடிகிறது. நம் மனதில் வரும் அழுக்கு எண்ணங்களை தடுக்க முயற்சிக்கிறோம். ஆனால் நாம் எவ்வளவு நிறுத்துகிறோமோ அவ்வளவு அதிகமாக இந்த எண்ணங்கள் நமக்குள் நுழைகின்றன. நீங்கள் எதையாவது விட்டு ஓடினால் அந்த விஷயம் உங்களிடம் வரும். எனவே அதிலிருந்து ஓடிவிடாதீர்கள், அதனுடன் அதை சமநிலைப்படுத்துங்கள். ஒரு மனிதன் கௌதம புத்தரிடம் ஒருமுறை வந்தான். அவர், ஓ புத்தரே, எனக்கு ஏன் இவ்வளவு மோசமான எண்ணங்கள் வருகின்றன? இது போன்ற எண்ணங்கள் என் மனதில் வருவதை நான் விரும்பவில்லை. ஆனால் பேராசை பற்றிய எண்ணங்கள் என் மனதில் மீண்டும் மீண்டும் ஓடிக்கொண்டே இருக்கின்றன. இது என்னை மிகவும் வருத்தப்படுத்துகிறது. எனது நேரமும் சக்தியும் இந்த விஷயங்களில் மட்டுமே செலவிடப்படுகின்றன. இந்த எண்ணங்கள் அனைத்தாலும் என்னால் ஒருபோதும் அமைதியாக இருக்க முடியவில்லை. நான் எப்போதும் பெண்களை பார்த்து மயங்கிவிடுவேன், என்னை தடுக்க முடியவில்லை. புத்தர் சிரித்துக்கொண்டே அந்த மனிதனிடம், இந்த காமம் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? என்று கேட்டார். அதற்கு அந்த மனிதன், புத்தரே, காமம் பற்றி எனக்கு தெரியாது. ஆனால் ஆம், அது எதுவாக இருந்தாலும் அது மிகவும் மோசமான விஷயம். பின்னர் புத்தர் அந்த மனிதனிடம், முதலில் நம்மில் இயற்கையாக நடக்கும் அனைத்தும் கெட்டதல்ல. அது நம் வாழ்க்கையில் ஏதோ ஒரு வகையில் அவசியம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். காமம் ஒரு கெட்ட விஷயம் அல்ல, அது நம் மனதின் ஒரு உணர்வு. அது எதையாவது சாதிக்க உதவுகிறது. அது நமக்கு ஏதோ ஒரு பற்றாக்குறையை உணர வைக்கிறது. பின்னர் அதைப் பெற நாம் அந்த விஷயத்தில் ஈர்க்கப்படுகிறோம். பணம் இல்லையென்றால் பணம் பெற ஆசை வளர்கிறது. பேராசை என்பது ஒரு வகையான பற்றாக்குறை, அது ஒரு தேவை உணர்வு. இந்த தேவை உடல் ரீதியானதாக இருக்கும்போது அதை பேராசை என்கிறோம். ஒருமுறை ஒருவர் கௌதம புத்தரிடம், புத்தர் ஜி, பேராசையின் அர்த்தத்தை நான் புரிந்துகொண்டேன். ஆனால் இதை என்னிடம் சொல்லாதீர்கள். அது எங்கிருந்து வருகிறது, எப்படி வருகிறது என்று சொல்லுங்கள் என்றார். கௌதம புத்தர், பாலியல் ஆசை எங்கிருந்தும் வருவதில்லை. அது நமக்குள் இருக்கிறது, அது அவசியம், அப்போதுதான் மனித இனம் வளர்கிறது என்று கூறினார். அது நமக்குள் இருக்கும்போதும் அவசியமாகவும் இருக்கும்போது. மக்கள் அதை ஏன் தவறு என்று கூறுகிறார்கள் என்று அந்த மனிதன் சொன்னான். புத்தர் இதுதான் பிரச்சனை என்று கூறினார். மக்கள் பாலியல் ஆசையைப் பற்றி தவறாக நினைத்து அதை மறைக்கவும் அடக்கவும் முயற்சி செய்கிறார்கள். பாலியல் ஆசை தவறல்ல, ஆனால் அதை தவறான வழியில் பயன்படுத்துவது தவறு. மக்கள் தாங்கள் விரும்பும் நபருக்காக வாழத் தொடங்குகிறார்கள். அவற்றை பெறுவதை தங்கள் இலக்காகக் கொண்டு எப்போதும் அவர்களைப் பற்றியே சிந்திக்கிறார்கள். ஆனால் இதெல்லாம் தவறு. புத்தர் மனிதனிடம் கேட்டார், விலங்குகளுக்கும் பாலியல் ஆசை இருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? அந்த மனிதன் பதிலளித்தான், ஆம் புத்தர்ஜி, விலங்குகளுக்கும் பாலியல் ஆசை இருக்கிறது. ஏனென்றால் அவை அவற்றின் பரம்பரையை முன்னோக்கி கொண்டு செல்கின்றன.
புத்தர், அப்படியானால் விலங்குகளின் பாலியல் ஆசையை நாம் ஏன் பொறுத்துக் கொள்ள வேண்டும்? என்றார். மனிதன், எனக்கு தெரியாது மகாத்மாஜி, நீங்கள் சொல்லுங்கள். விலங்குகள் தங்கள் பாலியல் ஆசையை குழந்தைகளைப் பெற மட்டுமே பயன்படுத்துகின்றன, இன்பத்திற்காக அல்ல என்று கௌதம புத்தர் கூறினார். இயற்கை விலங்குகளுக்கு நிறைய கொடுத்துள்ளது, ஆனால் அது நமக்கு ஞானத்தை அளிக்கவில்லை. பாலியல் ஆசையை நமது மகிழ்ச்சியின் அடிப்படையாக ஆக்குகிறோம். அதே நேரத்தில் ஞானமான விஷயம் என்னவென்றால் மனிதர்கள் தங்கள் மகிழ்ச்சிக்காக இயற்கையில் உள்ள அனைத்தையும் பயன்படுத்துகிறார்கள். மனிதர்களாகிய நாம் பாலியல் ஆசையை நமது மகிழ்ச்சிக்கான ஒரு வழியாக ஆக்கிக் கொண்டோம். இயற்கை நமது பரம்பரையை முன்னெடுத்து செல்ல அதை கொடுத்திருந்தாலும், மனிதர்கள் அதை தங்கள் வாழ்க்கையின் இறுதி இலக்காகக் கொண்டுள்ளனர். மேலும் காமத்தை இப்படி சுதந்திரமாக ஓட விடுவது தவறு. ஒரு மனிதன், மகாத்மா ஜி, இந்த காமம் ஏன் நம்மை மூழ்கடிக்கிறது? அது ஏன் ஆதிக்கம் செலுத்துகிறது மற்றும் கட்டுப்பாட்டை மீறுகிறது? பின்னர் கௌதம புத்தர், இப்போது கேளுங்கள். நான் உங்களுக்கு சொல்லப் போவதை கவனமாகக் கேளுங்கள். அப்போது காமத்தின் முழு தந்திரத்தையும் நீங்கள் புரிந்துகொள்வீர்கள். உங்கள் எல்லா கேள்விகளுக்கும் பதில்களை பெறுவீர்கள். கவனமாக கேட்டுப் புரிந்து கொள்ளுங்கள். பின்னர் கௌதம புத்தர் அந்த நபரிடம் சொல்லத் தொடங்கினார். ஒரு காலத்தில் ஒரு குருவும் அவரது சீடரும் ஒரு ஆசிரமத்தில் வசித்து வந்தனர். அவர்கள் ஒவ்வொரு நாளும் அந்த ஆசிரமத்திற்கு வெளியே உள்ள ஒரு கிராமத்திற்கு பிச்சை சேகரிக்கச் செல்வார்கள். அந்த ஆசிரமத்தின் ஒரு சீடர் ஒவ்வொரு நாளும் கிராமத்திற்கு பிச்சை சேகரிக்கச் செல்வார். அவர் ஒவ்வொரு நாளும் அதே பாதையில் செல்வார். அங்கு ஒரு நதியும் ஓடியது. ஒரு நாள் அவர் ஒரு சிறுவன் ஒரு மரத்தின் பின்னால் ஒளிந்து கொண்டிருந்தான். அவன் அந்த சிறுவனிடம் சென்று, சகோதரரே, நீங்கள் என்ன பார்க்கிறீர்கள் என்று கேட்டான். இந்த மரத்தின் பின்னால் ஒளிந்து கொண்டு என்று சிறுவன் சொன்னான். ஏய், நான் பார்ப்பதை உன்னால் பார்க்க முடியவில்லையா? பின்னர் சீடன் ஆற்றை பார்த்து அங்கே ஏதோ ஒன்றைக் கண்டான். பெண்கள் அங்கே தண்ணீர் நிரப்பிக் கொண்டிருந்தார்கள். அந்த பெண்கள் பதினான்கு முதல் பதினைந்து வரை வயதுடையவர்கள். பின்னர் சீடன் சிறுவனிடம், ஏய் தம்பி, பெண்கள் அங்கே தண்ணீர் நிரப்புகிறார்கள், அதில் ஒளிந்து கொள்ள என்ன இருக்கிறது? என்று கேட்டான். பின்னர் சிறுவன் சீடனை பார்த்து, நீ பைத்தியம், அவளை உன்னால் பார்க்க முடியாது. அவள் என்ன ஒரு தேவதை தண்ணீரை நிரப்புகிறாள் என்றான். ஆற்று நீர். அவளுடைய ஸ்டைலை பாருங்கள், அவளுடைய மென்மையான உடல், கரண்டியை தூக்கும்போது வலிமையைக் காட்டும் மெல்லிய இடுப்பு மற்றும் அவளுடைய இடுப்பு ஏதோ அழகு சிதறும் வரை எப்படி ஓடுகிறது. அவள் மீண்டும் ஆற்றின் கரையை நோக்கி பார்த்தாள். இந்த முறை அவன் தொடர்ந்து ஆற்றின் கரையை பார்த்துக் கொண்டிருந்தான். இப்போது எதுவும் தெரியவில்லை. அவன் முற்றிலும் பயந்தவனாக இருந்தான். அவன் எதற்கும் பயப்படவில்லை. அவன் எதற்கும் பயப்படவில்லை. ஆனால் இப்போது அவன் ஒளிந்து கொண்டு அந்தப் பெண்களை பார்த்து, ஏதோ குற்றம் செய்தது போல் நடந்து கொண்டான். அந்த பெண்களை ரகசியமாக பார்த்துக் கொண்டிருந்தபோது, திடீரென்று உள்ளிருந்து பயந்து, நான் என்ன செய்கிறேன், நான் செய்வது சரியில்லை, நான் இங்கிருந்து போக வேண்டும் என்றான். பிறகு அவன் விரைவாக அங்கிருந்து புறப்பட்டு ஆசிரமத்தை அடைந்தான். ஆசிரமத்தை அடைந்ததும் அவன் தன் வேலையைச் செய்யத் தொடங்கினான். ஆனால் அவன் இப்போது பார்த்தது அவன் கண்முன்னே மீண்டும் மீண்டும் வந்து கொண்டிருந்தது.
அவன் மனதில் அதே காட்சி ஓடிக்கொண்டிருந்தது. அவன் மனம் எல்லாவற்றையும் பார்ப்பதில் ஈடுபட்டிருந்தது. அவன் சிரமப்பட்டுக் கொண்டிருந்தான், எந்த வேலையும் செய்ய விரும்பவில்லை. ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் அவன் ஆசிரமத்தை விட்டு பிச்சை கேட்பான். சிறுவன் ஏற்கனவே இருந்த ஆற்றுக்கு அருகிலுள்ள அந்த மரத்திற்கு சென்றான். அவர்கள் இருவரும் சேர்ந்து அந்த பெண்களை ரகசியமாக பார்ப்பார்கள். இப்போது அவன் இதை ஒவ்வொரு நாளும் செய்யத் தொடங்கினான். இது அவனுடைய அன்றாட பழக்கமாகிவிட்டது. இப்போது அந்த சீடன் எந்த வேலையிலும் ஆர்வம் காட்டவில்லை. அவன் எப்போதும் ஏதோ ஒரு சிந்தனையில் மூழ்கியிருந்தான். அவரால் ஆசிரமத்தின் வேலையை சரியாக செய்ய முடியவில்லை. சரியாக தூங்கவும் முடியவில்லை. சரியாக சாப்பிடவும் முடியவில்லை. அவருடைய மனம் அமைதியற்றதாக இருந்தது. அந்த பெண்களின் அழகை மீண்டும் மீண்டும் பார்க்க ஆசைப்பட்டார். குரு பிச்சை கேட்டுக்கொண்டிருந்தபோதும் அவருடைய மனம் வேறு எங்காவது தொலைந்து போனது. குரு தனது சீடரின் இந்த நடத்தையை புரிந்து கொண்டார். பின்னர் ஒருநாள் குரு சீடரை அழைத்து, இன்று முதல் நானும் உங்களுடன் பிச்சை எடுக்கச் செல்வேன். நீயும் நானும் இருவரும் என்றார். இருவரும் ஒன்றாக பிச்சை எடுக்கச் சென்றபோது, சீடன் குருவை மறுத்து, இல்லை குருதேவ், நீங்கள் ஏன் என்னை தொந்தரவு செய்ய வேண்டும்? நான் தனியாக பிச்சை எடுக்க முடியும் என்றார். குரு சீடரிடம், சரி, நீங்கள் தனியாக பிச்சை எடுக்கச் செல்லுங்கள், அதனால் அவர் உடனடியாக முடியும் என்றார். அவர் பிச்சை எடுக்கச் சென்றார். அனைவரும் அவரை பார்க்க அவரை பின்தொடர்ந்தனர். சிறிது தூரம் சென்றதும், குரு தனது சீடன் ஒரு மரத்தின் பின்னால் ஒரு அயோக்கியனைப் போல ஒரு சிறுவனுடன் ஒளிந்து கொண்டு ரகசியமாக எதையோ பார்த்துக் கொண்டிருப்பதைக் கண்டார். குருவும் தன் சீடனுக்கு பின்னால் சென்று நின்றார். அவருடைய சீடன் என்ன பார்த்துக் கொண்டிருந்தான்? மரத்தின் பின்னால் ஒரு குற்றவாளியைப் போல அவன் என்ன ஒளிந்து கொண்டிருப்பான் என்று பார்க்க. குரு தனது சீடன் மரத்தின் பின்னால் ஒளிந்து கொண்டு ஆற்றில் தண்ணீர் எடுத்துக் கொண்டிருந்த பெண்களை பார்த்துக் கொண்டிருப்பதைக் கண்டார். பின்னர் குரு சீடனிடம், நீ என்ன பார்க்கிறாய் என்றார். குருவின் குரலைக் கேட்டதும் சீடன் பயந்து வியர்க்க ஆரம்பித்தான். திருடியது போல் நடுங்கினான். அவன் உடல்நிலை மோசமடைந்தது. அவனால் எதுவும் பேச முடியவில்லை. அங்கிருந்த மற்றொருவன் அங்கிருந்து ஓடிவிட்டான். அவன் வாயிலிருந்து சில உடைந்த வார்த்தைகள் மட்டுமே வந்தன. அவனால் தன் குருவின் கண்களை பார்க்கக்கூட முடியவில்லை. குரு தன் சீடனை பார்த்து, என் சீடன் பயப்படாதவன், அவன் எதற்கும் பயப்படுவதில்லை. ஆனால் இது என்ன, நீ பயத்தால் நடுங்குகிறாய் என்றார். சீடன் குருவிடம் என்றான். குருதேவ், என்னை மன்னியுங்கள், இது என் தவறு அல்ல, அந்தச் சிறுவன் என்னை மயக்கினான். ஆனால் நான் இனி ஒருபோதும் இதை செய்ய மாட்டேன் என்று நான் உங்களுக்கு உறுதியளிக்கிறேன். நான் இதை செய்ய மாட்டேன். என்னை மன்னியுங்கள். குருதேவர் சீடரிடம், பரவாயில்லை, ஆனால் நாம் வைத்திருக்கும் சகவாசத்தின் பலன்களை பெறுகிறோம் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். நமது சகவாசத்தின் எண்ணங்கள் நமக்குள் நுழைகின்றன, எனவே நல்ல சகவாசம் இருக்க வேண்டும். அதனால் உங்களுக்குள் நல்ல எண்ணங்கள் வரும். பின்னர் குருவும் சீடரும் ஆசிரமத்திற்கு திரும்பினர். சீடர் மீண்டும் ஆசிரமத்தின் வேலையில் கவனம் செலுத்தத் தொடங்கினார். அவர் அந்த பாதையை விட்டு வெளியேறினார். அவர் வேறு பாதையில் நடக்கத் தொடங்கினார். மெதுவாக ஆனால் கவனமாக தனது வேலையை செய்யத் தொடங்கினார். படிப்படியாக அவருக்குள் கோபம் பெருகத் தொடங்கியது. பின்னர் அவர் மற்ற சீடர்கள் மீது கோபப்பட்டு அமைதியற்றவராக மாறினார்.
இப்போது அவர் சரியான நேரத்தில் உணவு கூட சாப்பிடவில்லை. அவர் மிகக் குறைவாகவே சாப்பிட்டு வந்தார். ஒரு இரவு குரு அவரிடம் வந்து, கேளுங்கள், இதுவரை எத்தனை முறை உங்கள் சபதத்தை மீறினீர்கள் என்றார். சீடர் தனது குருவின் பாதங்களைத் தொட்டு அழத் தொடங்கினார். அழுது கொண்டே அவர் குருவிடம், குருதேவ், நான் பல முறை என் சபதத்தை மீறிவிட்டேன், இன்னும் நான் சத்தியம் செய்கிறேன் என்றார். ஆனால் நான் என் வார்த்தையை மீறும் ஒவ்வொரு முறையும், என் மனம் என் கட்டுப்பாட்டில் இல்லை. என் மனதிலிருந்து எல்லா தீய எண்ணங்களையும் அகற்ற நான் மிகவும் கடினமாக முயற்சி செய்கிறேன். ஆனால் நான் எவ்வளவு முயற்சி செய்தாலும், என்னால் அதை செய்ய முடியவில்லை. பின்னர் குரு தனது சீடரிடம், என்னுடன் வா என்றார். குரு அவரை ஆசிரமத்தின் தோட்டத்திற்கு அழைத்துச் சென்று, இதோ ஒரு வடிகால் உள்ளது, அதன் வழியாக நதியின் நீர் இந்த தாவரங்களுக்கு வருகிறது. இந்த நீர் நிலையான வேகத்தில் பாய்கிறது. இந்த நீரின் ஓட்டத்தை உங்களால் நிறுத்த முடியுமா? சீடர், ஆம் குருதேவ், நான் அதை நிறுத்த முடியும் என்றார். இந்த ஓட்டத்தை உங்களால் நிறுத்த முடிந்தால், சீடர் மண்ணை எடுத்து வடிகாலில் போட்டார். தண்ணீர் சிறிது நேரம் நின்றது. ஆனால் சிறிது நேரத்திற்குப் பிறகு தண்ணீர் மீண்டும் மண்ணின் மேல் பாயத் தொடங்கியது. குரு சீடரிடம், ஏய் என்ன ஆச்சு? தண்ணீர் நிற்கவில்லை என்றார். பின்னர் சீடர் சில கூழாங்கற்களை எடுத்து வடிகாலில் போட்டார். பின்னர் தண்ணீர் சிறிது நேரம் நின்றது. ஆனால் சிறிது நேரத்திற்குப் பிறகு அந்த கூழாங்கற்கள் மீது தண்ணீர் பாயத் தொடங்கியது. பின்னர் குரு, ஓ சீடரே, என்ன ஆச்சு? தண்ணீர் மீண்டும் ஓடத் தொடங்கியது. நீங்கள் சொல்வீர்கள் என்று சொன்னீர்கள். நாம் எதையாவது நிறுத்த வேண்டும் என்றால், அதை நிறுத்த முடியாதா? பின்னர் சீடர், பிரச்சனை இல்லை குருதேவ், நான் இந்த தண்ணீரை நிறுத்துவேன். தண்ணீரை எப்படி நிறுத்துவது என்று நான் உங்களுக்கு காண்பிப்பேன் என்றார். சீடர் மீண்டும் ஒரு பெரிய கல்லை கொண்டு வந்து வடிகாலில் போட்டார். தண்ணீர் நின்றது. பின்னர் அவர் குருவிடம், பாருங்கள் குருதேவ், நான் தண்ணீரை நிறுத்துவேன் என்று சொன்னேன். நான் உங்களுக்கும் காட்டிவிட்டேன், உங்கள் வாக்குறுதியை நிறைவேற்றிவிட்டேன் என்றார். குரு புன்னகைத்து, சரி, கவனமாக பாருங்கள், தண்ணீர் நின்றதா? அது பின்னால் உள்ள வடிகாலில் உடைந்து வெளியேறியது என்றார். தண்ணீர் ஒரு பக்கத்திலிருந்து மறுபக்கமாக பாய்ந்து கொண்டிருந்தது. கவனமாக பாருங்கள், அது கல்லின் முன்பக்கமும் வந்துவிட்டது. இந்த தண்ணீர் அதன் பாதையை மாற்றி மீண்டும் முன்னோக்கி நகர்கிறது. சிறிது நேரம் கழித்து மீண்டும் அதே விஷயம் நடந்தது. பின்னர் குரு சீடரிடம் விளக்கினார், உங்களுக்கும் இதே நிலைமைதான். நீங்கள் மீண்டும் மீண்டும் முயற்சி செய்கிறீர்கள், கடினமாக உழைக்கிறீர்கள். ஆனால் ஒவ்வொரு முறையும் உங்கள் முயற்சிகள் தோல்வியடைகின்றன. அது எப்போதும் உடைந்துவிடும். நீங்கள் எவ்வளவு பெரிய கல்லை வைத்தாலும், தண்ணீர் அதன் வழியை தேடிச் செல்லும். இதையெல்லாம் பார்த்த சீடர் குருவிடம், ஓ குருதேவ், அதற்கு வழி இல்லையா? நான் அழுக்கு எண்ணங்களிலிருந்து வெளியே வர முடியாது, இது என் மனதில் உள்ளது. அவர் வந்தவுடன் குரு தனது சீடரை ஒரு நதிக்கு அழைத்துச் சென்று, தோட்டத்திற்கு தண்ணீர் செல்லும் இடத்தை காட்டினார். குரு சீடரிடம், இந்த நீர் இந்த நதியிலிருந்து தோட்டத்திற்குச் செல்கிறது. தோட்டத்திற்கு தண்ணீர் செல்லும் அதே இடத்திலிருந்து பாதையை மூடினால், தண்ணீரை நிறுத்த முடியாதா? சீடர், ஆம் குருதேவ், இது நிச்சயமாக நடக்கலாம் என்றார். நான் இங்கிருந்து தண்ணீரை நிறுத்தினால், தண்ணீர் வடிகாலில் மேலும் செல்லாது, பின்னர் தண்ணீர் தோட்டத்தை அடையாது. பின்னர் சீடன்.
நிறைய முயற்சிக்குப் பிறகு கற்கள் மற்றும் மண்ணை போட்டு ஆற்றின் பாதையை தடுத்தார். குருவிடம், குருதேவ், நான் தண்ணீரை நிறுத்திவிட்டேன், இப்போது இந்த நீர் தோட்டத்தை அடையாது என்றார். பின்னர் குரு சீடரிடம், தண்ணீர் தோட்டத்தை அடையவில்லை என்றால், மரங்களும் செடிகளும் எங்கே தண்ணீர் பெறும்? அந்த மரங்களுக்கும் செடிகளுக்கும் தண்ணீர் தேவை. அவற்றில் சில தினமும் தண்ணீர் கேட்கின்றன, அவை வாடி காய்ந்துவிடும். பிறகு அவைகளுக்கு என்ன நடக்கும்? நாம் தண்ணீரை திறக்க வேண்டும். சீடன் சொன்னான். குருவின் பேச்சை கேட்டு. ஆற்றிலிருந்து திரும்பும் தண்ணீருக்கு அவர் வழியை திறந்தார். பின்னர் குரு சீடனிடம், இந்த முழு நதியின் நீரையும் தோட்டத்தை நோக்கித் திருப்பிவிட்டால் என்ன நடக்கும் என்று கேட்டார். சீடன் பதிலளித்தார், குருதேவ், அங்குள்ள அனைத்து மரங்களும் செடிகளும் அழிக்கப்படும். அந்த வடிகால்கள் அழிக்கப்படும், அங்கே எதுவும் மிச்சமில்லை. பின்னர் குரு சிரித்துக் கொண்டே, நாம் எதையும் நிறுத்த வேண்டியதில்லை, எப்போதும் சமநிலையை பராமரிக்க வேண்டும் என்பதை நான் புரிந்துகொண்டேன். தாவரங்கள் குறைந்த தண்ணீராலும் அதிகப்படியான தண்ணீராலும் இறக்கின்றன. தாவரங்கள் அழிக்கப்படுகின்றன, நமது வாழ்க்கையும் சமநிலையில்தான் இயங்குகிறது. குரு குருஜி சீடரிடம், நீ உன்னை பற்றி நினைக்காத ஒன்றை நான் சொன்னால், உன் நினைவுக்கு வரும் முதல் பிம்பம் எது? என்றார். சீடர், குருதேவ், என் நினைவுக்கு வரும் முதல் பிம்பம் மாம்பழம். நாம் அழுக்கு எண்ணங்களை வலுக்கட்டாயமாக நிறுத்த முயற்சிக்கும்போது, அவை இன்னும் வலுவாக நம்மில் நுழைந்து நமக்குள் வெளிப்படுகின்றன. எனவே அவற்றை ஒருபோதும் அடக்க முயற்சிக்கக் கூடாது என்றார். பின்னர் குருஜி சீடரிடம் சென்று, கெட்டவர்களின் சகவாசத்தால் அழுக்கு எண்ணங்கள் நம் மனதில் வருகின்றன என்றார். சில நேரங்களில் நமக்குள் பாலியல் ஆசை இல்லை, ஆனால் சில ஆபாசமான மக்களுடன் வாழ்வதால், அது நம்மை ஆதிக்கம் செலுத்துகிறது. பின்னர் சீடர், குருதேவ், நீங்கள் சொல்வது சரிதான், நான் என் இலக்கிலிருந்து விலகிவிட்டேன் என்றார். இதற்குப் பிறகு சீடன் இரவில் மிகவும் வசதியாகத் தூங்கினான். காலையில் முழு பக்தியுடன் தன் வேலையை செய்தான். பின்னர் காலையில் பிச்சை எடுக்கச் சென்றான். அங்கு ஒரு சிறுவன் இன்னும் மரத்தின் பின்னால் ஒளிந்து கொண்டு அந்த பெண்களை பார்த்துக் கொண்டிருந்தான். சீடன் ஆற்றுக்கு சென்றான். அங்கு அந்த பெண்கள் தண்ணீர் நிரப்பிக் கொண்டிருந்தான். அந்த பெண்களிடம் தண்ணீர் கேட்டான். அந்த பெண்களில் ஒருத்தி. அவன் அவனுக்கு தண்ணீர் கொடுத்து அந்த சந்நியாசி சீடனின் கால்களைத் தொட்டான். சீடன் அவனை ஆசீர்வதித்தான், நீ நலமாக இரு என்று. சீடனின் மனதில் நேர்மறை ஆற்றல் இருந்தது. அவன் முகத்தில் ஏதோ தொலைந்து போனது போல் ஒரு புன்னகை இருந்தது. அவன் திரும்பிச் செல்லத் தொடங்கினான். அப்போதுதான் மரத்தின் பின்னால் மறைந்திருந்த சிறுவன் பின்னால் இருந்து வந்தான். அவன் சீடனிடம் வந்து, என்ன விஷயம், இன்று நீ கவனமாக பார்த்தாய், நீ எனக்கு முன்னால் சென்றாய் என்றான். அப்போது சீடன், நாம் எப்போதும் மற்றவர்களை பார்ப்பதில் மும்முரமாக இருக்கிறோம், நம்மை பார்க்க நமக்கு வாய்ப்பு கிடைப்பதில்லை. இந்த மரத்தின் பின்னால் எவ்வளவு நேரம் ஒளிந்து கொள்வீர்கள்? உனக்கு யாரையாவது பிடித்திருந்தால் என்றான். அவளுக்கும் உன்னை பிடித்திருந்தால் திருமணம் செய்துகொள், அது நீயாக மாறுவதற்கு முன்பு உன்னை அறிந்துகொள், இப்படி உன் நேரத்தை வீணாக்காதே என்று சொல். பிறகு அந்த பையன் ஒவ்வொரு நாளும் அந்த சீடனை சந்திக்க ஆரம்பித்தான். அவன் ஆற்றுக்கு செல்வதை நிறுத்தினான். பிறகு அந்த பையன் தன் வாழ்க்கையில் ஏதோ ஒன்றாக மாற போராட ஆரம்பித்தான். பிறகு நீ பார்த்தாய், சகவாசத்தின் விளைவு என்ன? உன் சகவாசத்தை மாற்று, உன் எண்ணங்களை மாற்று.
புத்தர் அந்த மனிதனிடம், உன் எல்லா கேள்விகளுக்கும் பதில் கிடைத்ததா? பிறகு அந்த மனிதன், ஆம் மகாத்மா ஜி, மிக்க நன்றி என்றான். பிறகு கௌதம புத்தர் அந்த மனிதனிடம், எப்போது அசுத்தமான எண்ணங்கள் மனதில் வந்தால், உன்னை நீயே குற்றம் சாட்டாதே. இது உடலின் இயல்பு, இது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக கற்பிக்கப்படுகிறது. சிந்திப்பதாலோ அல்லது சத்தியம் செய்வதாலோ எதுவும் உடைந்து போகாது. ஆனால் உங்களிடம் அந்த சக்தி இருக்கிறது. அதுதான் நீங்கள் சமநிலையில் பயன்படுத்த வேண்டிய ஆற்றல். நீங்கள் எதையும் உணரவும் எதையும் உருவாக்கவும் சுதந்திரமாக இருக்கும் ஒரு உயிருள்ள சக்தி. எனவே உங்கள் உண்மையான அடையாளத்தை புரிந்து கொள்ளுங்கள். இதை சொல்லி கௌதம புத்தர் அமைதியாகிவிட்டார். அந்த நபர் அங்கிருந்து வெளியேறினார். எனவே நண்பர்களே, இந்த வீடியோவிலிருந்து நீங்கள் நிறைய கற்றுக்கொண்டீர்கள் என்று நம்புகிறோம். எனவே இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் முடிந்தவரை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவிலிருந்து அவர்களும் ஏதாவது கற்றுக்கொள்ளும் வகையில் பகிரவும். மேலும் இதுபோன்ற தகவல் தரும் வீடியோக்களை பார்க்க எங்கள் சேனலுக்கு குழு சேர மறக்காதீர்கள். நன்றி.